ஏட்டி மாப்பிள வாரானாட்டி என்னட்டி இவ்வளவு நேரம் அக்கா போன போட்டு வரட்டி.
வருவாராச்சி, பக்கத்துலயா பேருக்குதுவா, கடல் கடந்துல்ல. இது உனக்கு தமிழே ஒழுங்கா தெரியாது, மலையாள நாட்டுக்கு பேருக்குதுவா. பியாதி எடுப்பா, இந்த பிள்ளைய நான் வளர்த்து ஆளாக்கினது எல்லாம் இப்படி என்னை அவமானப்படுத்துறதுக்கு தானே. ஊர்ல உள்ளவளெல்லாம் என்னை எந்த கேள்வி கேட்காள்வோ தெரியுமா ஆச்சி? இப்படி சாமத்துல போய் வரட்டவா? ஏக்கா, என் மவன் வந்துருவாம்ல.
ஏட்டி வந்துருவா முட்டி மோரைய நாலு குத்து வாங்கின பிறகு ஓனர் கட்டலுக்கு ஓனர் வர மாட்டுக்கும் வந்துருவா. கொஞ்சம் பேசாம இரு. போன போட்டு அந்த பையன் எடுக்கவும் மாட்டுக்கான்.
பத்திராளி
என்ன என் மவன் எங்க? எங்க பிள்ளைகள் எங்க? பிள்ளைகள் எங்க? பிள்ளை குச்சியில அடிச்சிருக்காவ.
இல்லட்டி பிள்ளைகளுவ வரும், அது சீப்புல தான் விடுவாவியலா. அங்க போலீஸ்காரவிய துணையோடி தான் பிள்ளைகளுவ வருமா, சின்ன பிள்ளைகளுவல்ல. அதனால அவங்க ஊ- ஊர் போலீஸ் ஸ்டேஷன்ல அப்படியா. நான் முன்னாடி வந்துட்டேன், அதுவும் பின்னாடி சீப்புல வரும்.
ஐயோ வேலை ஏன்னா மணி பதினொன்னு ஆகுது, இனி எப்பம்ல வரதுக்கு? உண்மையிலே போலீஸ் தானே, நீ பின்னாடி வர வேண்டியது எடுப்பா, நீ முன்னாடி இருந்துட்டு பிள்ளைகளை பின்னாடி விட்டுட்டா.
ஏன் ஆச்சி டேசன்னு தான் போய் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கேன். நான் முன்னாடி வந்துட்டேன், அது ஒன்றும் இல்லை, அவிய பின்னாடி வராவ. உம், கேவலமா இருக்கு. இப்படி வீட்டு முன்னாடி போலீஸும் பிள்ளைகளும் வந்து நின்னாச்சி. மானங்கெட்ட வாழ்க்கை. பிள்ளைகளை என்ன லட்சணத்துல நீ வளர்த்து வச்சிருக்க?
ஆமா வாரும், நான் வளர்க்கேன். அது தப்பு செய்யும் போது நான் அட்டியா கொடுத்திருக்கணும். அடிக்காத எங்க அம்மா, எங்க அம்மைய போல இருக்காவா எங்க அப்பா போல இருக்காவான்னு ரெண்டையும் ஆம்பளைகளுக்கு மாதிரி வளர்த்து கொண்டு வந்துகிட்டு என்னைய குறை சொல்லுதாரு என்னைய. அது பொம்பளை பிள்ளைகள ஆம்பளை பிள்ளைகள எனக்கு தெரியல, தலை தெரிச்சாப்புல வளர்ந்து நிக்குதுவா. வரட்டு கழுது சிரிக்க அவளுக்கு கழுத்து நிறுத்தி கொள்ளுவேன் இல்லையான்னு பாரு.
கேட்டு சும்மா இருட்டு புள்ள வரட்டு. பேஜ் எடுப்பாளோ கடந்த அட்டியா போடுங்க தெருவில் கடந்துக்கிட்டு. இப்பதான் எல்லா அவளும் கதையை கேட்டுக்கிட்டு உள்ள கதவை பிடிச்சி கலக்காளுவா. பேசாம இருங்க, அவளை வேறு வந்துடாம ஸ்டேஷன்ல இருந்து ஆளு வருவு ஊர்ல எல்லா அவளும் கேவலப்படுத்தி போடல. பேசாம இருங்க ரெண்டு பேரும்.
ஏக்கா, பிள்ளைகள அடிப்பாவியலோ? என் அவனை நான் அடிக்கவே மாட்டேன் அடிச்சிருப்பாவியலோ? என் பிள்ளைய நான் கூட்டிட்டு வர போறேன். அந்த போலீஸ்காரர் எதுக்கு என்னைய முன்னாடி தள்ளி விட்டாரு? எவ்வளவு நேரம் இப்படி நான் வாசல்ல இருக்கா, அவ வருவாளா வரமாட்டாளான்னு. தங்க தானாலோ தள்ளி தனி பதினொன்னு தாவுவு, கதவை தட்ட தட்ட தாட்டி தடக்குவு. தது தாரு தச்சுமி தச்சுமி என்னவாய் தச்சுமியா? என் பேரு லட்சுமி.
தனக்கு தலை கழுத்து தா தா தான்னு தரும். தருவு என்ன என்ன சொல்லிட்டு போவோம். பச்சிமி ததுக்கு தாவமா தருத்தா, ததுக்கு தாவமா தருத்தா. என்ன சொல்லி இருக்க வெறியில இவரு வேற. அப்படின்னா என்னத்தா உழைச்சிட்டு கிடக்கிறது, எதுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு போவோம். தது தள்ளி தருத்தாளா தங்கத்தானா? தள்ளி தருத்தா. இங்க பாரு, நானே என் மவனை போலீஸ் தூக்கிருக்கேன்னு வெறியில இருக்கேன். மரியாதையா போயிரும்.
பாடு நீ தத்துப்பா, நீர் எங்க இங்க வந்தேரு?
வீட்டு முன்னாடி நிக்காதியான்னு தள்ளி போய் பேசுங்க. இவ்வளவு பாடு பேசுறதுக்கு என் வீட்டு நடமா கிடக்குது.
ஐயா, நீ என்ன பதினோரு மணி வரைக்கும் முழிச்சிருந்து வரவ போறவியெல்லாம் யார்த்து கிழிச்சிட்டு இருக்க? உள்ள போய் படுக்க வேண்டியதுதானே. தத்துப்பா அங்க தள்ளி வரும்.
ததுக்கு தவ்வளவு தாவத்தடுதா?
அவ அப்படிதான், எப்பவும் இப்படிதான் கோவப்பட்டு கிடப்பா. இவ ஒரு மனுஷன் இவள்கிட்ட வந்து கதை விட்டுரு கிடக்கேரு. எதுக்கு இந்த நேரத்துல இங்க வந்து நிக்காரு?
தள்ளி தன்னை தேடித்தான் தந்தேன். பாட்டுல தள்ள.
ஐயோ கடவுளே, என்ன தேடிதான் வந்தேரா? வீட்டுல இல்லையா? நான் வெளியே போயிருந்தேன், நேரம் ஆகி போச்சு. என்னத்துக்கு வந்தேரு? வந்தா வீட்டுல இருக்க வேண்டியதுதானே. ஓ பூட்டி கடந்துவோ. பிள்ளைகள் அம்மா வீட்டுல விட்டு அம்மா வீட்டுக்காவது போயிருக்கலாம்ல. இங்கன வந்து நின்றுக்கிட்டு இவ ஒரு மனுஷன் இவள்கிட்ட பேசிட்டு கிடக்கேரு.
சரியான தாவத்தாரி.
ஆமா, தாவ தாரி வள்ளல் பாரி, போவோம் வீட்டுக்கு முதல்ல.
ஏன்டி நீ இங்கதான் இருக்கியா? எது வந்து
ஐயோ, ஏல, ஏல, ஏல.
மவனே எங்கடி?
வேலைங்க வாழ, வேலைங்க வாழ.
எங்க போனாவ? கீதா, உள்ள போ, உள்ள போ.
வேலை நின்னுல, வேலை நின்னுல, எதுக்கு அடிக்க பிள்ளைய பட்டியல?
மனுஷனா இவரு? சொல்லாம கொள்ளாம வந்து அடிக்காரு. இரியும் உமக்கு. இங்க வாட்டி, இங்க வாட்டி. கீதா, நீ உள்ள போ, வீட்டுக்குள்ள போ முதல்ல. உன் மகன் வந்து நான் கூப்பிடுறது, நீ உள்ள போ. போ, போ, வெப்பரத்துல அடிச்சு போட்டாரு, போ. எல்லாரும் அடிச்சிட்டே.
சீமாட்டனுக்கு வேற எவள்கிட்டையும் காணிச்சுக்கோ. என்கிட்ட வந்து ஆடாத. எதுக்குள்ள மட்டும் பொம்பளை அடிக்க கை நீட்டுவ?
பிள்ளைய ஒழுங்கா வளர்ப்பு வளர்க்கணும். சாயங்காலம் போனவன் இன்னும் காணலையேன்னு தேடிட்டு வந்தா மொனை எங்கேயோ ஊர் சுத்திக்கிட்டு போலீஸ்ல நிக்கானா. இப்பதான் தகவல் கிடைக்குது எனக்கு. அதுக்கு அடிக்கலாமானே? ஏன் என் பிள்ளையும் தான் போயிருக்கா போக்கெடுத்து. என் மாப்பிள்ளையும் என்ன அடிக்கவா செய்யாரு? பக்குவமா சூதானமா பேசணும் பிள்ளைகள்கிட்ட. போட்டு போட்டு அடிச்சு பாவம் ஒவ்வொருத்தட்டி ஒவ்வொருத்தட்டி அடி வாங்கிட்டு இருக்கா.
சிரிக்காதடி, சிரிப்பு உனக்கு, சிரிப்பு வரும் உனக்கு.
இல்ல ஆச்சி, சிரிக்கல. அடிக்காதீங்க, அடிக்காத. நீங்க வீட்டுக்கு போங்க. மோவனை வந்துட்டு இருக்கா, என் மாப்பிள்ளை போய் கூட்டிட்டு வந்திருக்காவ, வந்துட்டு இருக்கா. நீங்க வீட்டுக்கு போங்க, நான் அனுப்பி விடுவேன். வீட்டுக்கு ரெண்டு காலை வச்சுட்டு வெட்டிடுவேன்.
இவன் என்னட்டு ஊமை போல கடந்துக்கிட்டு இந்த பிள்ளைய போட்டு இப்படி அடிச்சு விட்டா.
பாவம் கீதா, சாயங்காலம் தான் அந்த லட்சுமி லட்சுமி கையால அடி வாங்கியிருக்கா. இவர் சொல்லாம கொல்லாம மூஞ்சிலே வந்து குத்திட்டார. பாவம் அந்த பிள்ளை.
உனக்கு பல்லு மண்ண கட்டி பல்லு சிரிக்க நேரமா உன் மாவன் போலீஸ்ல கிடக்கா. உனக்கு சிரிப்பு வேற வருவாட்டி சிரிப்பு.
இல்லாச்சி அடியா வாங்கிட்டு இருந்தாலும் சிரிக்க மாட்டேன். சிரிக்கத மத்தவர் பார்த்தாருன்னு வையும் என்னைய கொன்னுருவாரு. நான் பழைய தூக்கி அவர் மேல போட்டுக்கிட்டு இருக்கேன், பிள்ளை வளர்ப்பு சரியில்லைன்னு. இதுல நான் சிரிக்க வர செஞ்சேன், செத்த இன்னைக்கு அவர் கையால.
ம்ம். சரி நீ உள்ள வா, அவங்க உள்ள போயிருக்கல்ல வா.
எங்க போனாலும் இன்னும் எவ்வளவு நேரம் ஆகுமோ? ஊருக்குள்ள இப்போ போலீஸ் வண்டி வரதை பார்த்தா எவ்வளவு அசிங்கம். அசிங்கம் கிட்ட மூதேவியோட பெத்து போட்டுக்கிட்டு நோப்படுக்க போடு.
பிள்ளை பிள்ளை பிள்ளைன்னு தலையில தூக்கி வச்சு பிள்ளை கொண்டு வந்திருக்க இடத்த பாரு. இனி கண்டிப்பா இருக்கணும், கண்டிச்சு வளர்க்கணும். இதுவரை வந்து ஒரு மாசத்துக்கு பேசவே கூடாது. பிள்ளையாம் பிள்ளை இப்படி நான் பாசத்தை கொட்டி தீர்த்ததுக்கு என்னைய நடு ரோட்ல கொண்டு வந்துட்டா. இனிமேல் வரட்டு அவ அப்பான்னு கூப்பிட்டாலும் சுப்பான்னு கூப்பிட்டாலும் மோரைய காட்டக்கூடாது.
இது எதுக்கு வீட்டை இப்படி இருட்ட? அப்படி லைட்டை போடு. லைட்டை போடதாம்மா போறேன். இது எப்ப வந்து எப்ப உறங்கி என்னத்தை போட்டு விசி இப்படி ஒரு வாழ்க்கையை இந்த கடவுள் நமக்கு தந்துட்டாரே. எம்மம்மா எம்மா எ கீதை வலிக்குவா அடிச்சது. ஆமாக்கா, என்ன தெரியுமாக்கா?
சரி வாட்டு மாப்பிள்ளை தானே அடிச்சா, வேற எவனுமா அடிச்சான்?
ஆமா, இந்த லட்சுமி அடிச்சால. மாப்பிள்ளை அடிச்சத கூட வலிக்கலாச்சு, அந்த லட்சுமி அடிச்சது என்ன வலி வலிக்குது. சரி போட்டு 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 அழாத. ஏச்சி வண்டி வருவா. ஏங்க ஏங்க போலீஸ்காரங்க வராங்க? ஏங்க
அம்மா ஏட்டி போலீஸ் வண்டி தான் நினைக்க கூப்பிடு, மாப்பிள்ளைய கூப்பிடு.
ஏமாவே ஐயோ மகேஷ், ஏல ஏ ராசமல, ஏ ஓய், இந்த வண்டி வரும் போலீஸ்காரங்க வராங்க. ஏங்க என்னத்த பண்ணிட்டு உங்க அப்பனை கூப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆக்கிட்டு கிடக்காரு நேரம் கெட்ட நேரத்துல.
நான் வாரேன், என்ன வாரேன், என்ன வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு. எடி போலீஸ் வண்டி தானே வருது. இன்னும் எடி வெளியில வராதியோ, பொம்பளை நீங்க உள்ள இருங்க, நான் அவர்கிட்ட பேசி விடுதேன் சரியா?
ஏங்க இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நம்மள கொண்டு வந்துட்டா பாருங்க ராசமலை.
ஒப்பாரி வைக்க நேரம் தள்ளி போமல, வெளியில வராத போலீஸ்காரவிய பொம்பளையில வெளியில வரக்கூடாது சொல்ல வரைக்கும் பேசாம இரு. நான் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு பிள்ளைகளோட உள்ள அனுப்பி விடுவேன் சரியா?
சரி எப்பா நான் வரட்டா?
சும்மா கடைங்க இருக்க வெப்பராளத்துல இதுவா யாரும் வராதியோ.
மகேஷ் மகேஷ்.
மவ என்னவோ பெரிய விருது வாங்கிட்டு வர மாதிரி வரவே இருக்கிறதுக்கு போற மகேஷும் குகேஷுன்னு. ஏடி அவளை இங்க இழுத்து தள்ளட்டி மாப்பிள்ளை அடுத்து வந்து அரைச்சு குளிப்பான். உங்க வாயில அறுப்பு வருவு. இந்த பையன் டேஷன் போயிட்டு வந்திருக்கான், கொஞ்சத்துக்கு நிக்கா.
ஏ கீதா, கீதா, ஏக்கா என் புள்ளக்கா. கீதா கொஞ்சம் பேசாம இரு கீதா, அவர் பேசிட்டு வருவாரு. ஏதா பைசா கீசா குடுக்கணும்னா குடுப்பாரு. நீ பேசாம இரு. நீ முந்திக்கிட்டு போய்கிட்டு இல்லாததை ஆக்கி விட்டுறாத. சும்மா இரு. பிள்ளைகள் இவ்வளவு பத்திரமா நம்மளை கூட்டிட்டு வந்ததே பெருசு. மகேஷ் இதுன்ட்டு பேசாம இரு. என்ன ஏதுன்னு ரெண்டாவது பாப்போம். நீ கூட கொஞ்சம் வெளியில போய் அவரை கோவப்படுத்தாத. ஏற்கனவே எல்லா கோவத்தையும் என் தலையில ஏத்தி வச்சு அடிச்சிட்டு கிடக்காரு.
ஏமா நீங்க வாமா, உன்னை வீட்டுல விட்டுருந்தேன்.
ஏமக்கா நீ வீட்டுக்கு போ. அவளை எங்க? ரம்- ரமணி எங்க?
அந்த அக்கா உள்ள போயிட்டாவ மாமா.
மக்கா நீ மே- அவர் கூட வீட்டுக்கு போ, பாத்துக்கிடல, அவங்க அம்மா அடிக்க மாட்டாவ.
வாமா நான் கொண்டு விட்டுருந்தேன்.
வேண்டாம் மாமா, அம்மா அடிப்பா, பத்திரத்தை கொண்டு விட சொல்லுங்க.
சரி, நான் நான் கொண்டு விட்டுருந்தேன் ஐயா. ரொம்ப thanks madam. Sir madam தானே நீங்க? ரொம்ப thanks madam. இந்த உதவியை மறக்கவே மாட்டேன். பார்த்து நீங்க எப்படியோ பண்ணி விட்டுட்டிய. ரொம்ப ரொம்ப thanks madam.
ஒண்ணுல ஒண்ணுல, அதெல்லாம் பரவாயில்ல. பிள்ளைகளை இனி அது கவனமா சொல்லி வளங்க, சரியா?
சரி மேடம், சரி மேடம். உள்ள போங்க பிள்ளைகள. உங்க அம்மா உள்ள நிக்க, அவங்க முந்திட்டாலோ மூக்க உடைக்கிறதுக்கு ஆள் இல்ல. உள்ள போங்க. நீ நம்மள வைத்த தள்ளிட்டு நடக்க.
சும்மாதான் மாமா.
போ அப்பா, உள்ள போ.